கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உத்தரகாண்ட் மாநிலத்தில் சுரங்கம் விபத்தில் நாற்பத்தோரு சுரங்க தொழிலாளர்கள் நிலச்சரிவு ஏற்பட்டதினால் அங்கே அந்த சுரங்கத்துக்குள்ளேயே அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். பதினேழு நாட்கள் நானூற்றி பத்து மணி நேரமாக மீட்பு பணியினர் ராட்சத இயந்திரங்களை கொண்டு அவர்களை காப்பாற்ற போராடி கொண்டிருந்தார்கள். பத்து நாட்களுக்கு மேலாக ஆகியும் ஒன்றும் அவர்களால் செய்ய முடியவில்லை. எவ்வளவோ ராட்சத இயந்திரங்களை கொண்டு வந்து ட்ரில்லிங் போட்டு அவர்களை எப்படியாகிலும் வெளியே கொண்டு வந்து விட வேண்டும், எப்படியாகிலும் ஒரு வழியை உருவாக்கிவிட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். பத்து நாளாகியும் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. பாருங்கள், நாற்பத்தோரு நபர்களுக்கும் போதுமான தண்ணீர் இல்லை, உணவு எதுவுமே இல்லை. அவர்கள் உள்ளேயே சாவை எதிர்நோக்கி காத்திருந்தனர். உலகமே அவர்களுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தன. நாற்பத்தோரு நபர்களும் உயிரோடு கூட வருவார்களா என்ற ஒரு ஏக்கத்தோடு கூட உலகமே பார்த்து கொண்டிருந்தது. நாற்பத்தோரு நபர்களும் அவர்கள் மரணத்தை நெருங்கி கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் உணவு இல்லை, இருட்டு ஒரு பக்கம், வேதனை ஒரு பக்கம், மன அழுத்தம் ஒரு பக்கம், உள்ளேயே மாட்டிக்கொண்டிருக்கிறவுடைய மனநிலை மாறிவிட்டது. நாம் உயிர் பிழைப்போமா? நமக்கு வழியை உண்டாக்குவார்களா? நமக்கு வழி திறக்கப்படுமா? நாம் உள்ளேயே இருப்போமா அல்லது செத்து போவோமா என்று என்பது கூட அவர்களுக்கு தெரியவில்லை. பாருங்கள், பத்து நாட்கள் கழித்து அரை இன்ச் வழியை உண்டாக்கினார்கள். கேமரா வழியாக அவர்கள் அனைவரும் உயிருடன் இருக்கிறார்களா என்று கண்டறிந்தார்கள். பதினேழு நாட்கள் மீட்பு குழுவினர்கள் பல இடங்களிலிருந்து வந்தார்கள். நானூற்றி பத்து மணி நேரம் போராடி அரை இன்ச் வழியை மாத்திரம்தான் அவர்களால் உண்டாக முடிந்தது. பாருங்கள், மீண்டுமாக அந்த நாற்பத்தோரு பேரையும் எப்படியாகிலும் பத்திரமாய் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி எப்படியோ அவர்கள் ஒரு வழியை உண்டாக்கி நாற்பத்தோரு நபர்களையும் வெளியே கொண்டு வந்து விட்டார்கள். அருமையானவர்களே, ஆறு அறிவு கொண்ட ஒரு மனிதனால் வழியே இல்லாத இடத்தில் ஒரு வழியை உண்டாக்கி நாற்பத்தோரு நபர்களையும் காப்பாற்ற முடியுமானால், அண்ட சராசரங்களையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், மனிதனை களிமண்ணினால் உருவாக்கி அவனுக்கு தன்னுடைய சுவாசத்தை தந்தவர், வானத்தையும் பூமியும் சூரிய சந்திர நட்சத்திரங்களையும் தம்முடைய ஒரே ஒரு வார்த்தையினாலே உண்டாக்கின நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் நமக்கு வழியை உண்டாக்காமல் போவாரோ?
சற்று யோசித்து பாருங்கள். உலக பிரகாரமான ஒரு மனிதனால், ஒரு சயின்டிஸ்டால், ஒரு அறிவு படைத்த மனிதனால் வழியே இல்லாத இடத்தில் ஒரு வழியை உண்டாக்க அவர்களால் கூடுமானால், நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன் எத்தனை அற்புதங்களை எத்தனை அதிசயங்களை வேத புத்தகத்தில் செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தேவனால் நமக்கு வழியை உண்டாக்காமல் போவாரோ? பாருங்கள் அருமையானவர்களே, வேத புத்தகத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனுக்கு பார்வோனிடத்திலிருந்து விடுதலையாகி அவர்கள் போகும்போது முன்னே செங்கடல் அவர்களுக்கு ஒரு பெரிய தடையாக இருந்தது. செங்கடல் அவர்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தது. பின்பாக பார்வோனுடைய சேனை. வழி இல்லை, முன்பதாகவும் வழி இல்லை, பின்பதாகவும் வழி இல்லை. முன்பாக போனாலும் மரித்து போவார்கள், பின்பாக வந்தாலும் மரித்து போய்விடுவார்கள். வழியே இல்லாமல் லாக் ஆயிட்டாங்க. நீங்க கூட நிறைய பேர் சொல்றீங்க, நான் லாக் ஆயிட்டேன் பிரதர், நான் பண விஷயத்துல லாக் ஆயிட்டேன், நான் இந்த பிரச்சனையில லாக் ஆயிட்டேன், என்னால் வெளியவே வர முடியாது. ஒரே ஒரு வழி மாத்திரம் தான் எனக்கு இருக்கு. என்ன தெரியுமா? சாவை தவிர வேறு வழியே இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அப்படிதான், சாவை தவிர வேற வழி இல்லை. முன்னாடி போனாலும் செங்கடல்ல விழுந்து செத்து போவாங்க, பின்னாடி போனாலும் பார்வோனுடைய சேனை அவர்களை கொன்று போடும். வழியே இல்லை, சாவை தவிர வழி இல்லை. நிறைய பேர் நீங்களும் நானும் சொல்றோம் நிறைய நேரத்தில், சாவை தவிர வழி இல்லை, சாவை தவிர வழி இல்லை. சங்கீதம் அறுபத்தெட்டாம் சங்கீதம் அருமையானவர்களே இருபதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகளும் உண்டு என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். ரட்சிப்பு என்றால் காப்பாற்றப்படுவது, விடுவிக்கப்படுவது, தப்புவிக்கப்படுவது என்ற அர்த்தம். நம்முடைய தேவனால் உங்களை காப்பாற்ற முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மரணத்திற்கு நீங்கும் வழிகளும் அவருக்கு உண்டு என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். மரணத்துக்கு தப்புவிக்கப்படுகிற வழியை தேவன் நமக்கு உண்டாக்கி வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறது. வழியே இல்லாத அந்த இடத்துல தேவன் செங்கடலை இரண்டாக பிளந்து அவர்களுக்கு வழியை உண்டாக்கி கொடுத்தார். நம்முடைய தேவன் வழியே இல்லாத இடங்களிலே வழிகளை உண்டாக்கி கொடுக்கிறவர். ஒரு மனிதனால் வழிகளை உண்டாக்கி கொடுக்க முடியுமானால் மனிதனை படைத்த என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினால் உங்கள் வாழ்க்கையிலே வழிகளை உண்டாக்கி தர முடியும். நான் விசுவாசிக்கிறேன். சிங்க கெபியிலே போடப்பட்ட தானியேலுக்கு வழியே இல்லை. அவனை சுற்றிலும் சிங்கங்கள், அவ்வளவுதான், வழியே இல்லை. மரணத்தை தவிர, சாவை தவிர வழியே இல்லை.
ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் தானியேலை விடுவிக்கும்படியாய், தானியேலை தப்புவிக்கும்படியாய், தானியேலை காப்பாற்றும்படியாய் ஒரு வழியை கர்த்தர் உண்டாக்கினார். என்ன தெரியுங்களா? சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி சிங்கத்தினுடைய வாய்கள் எல்லாம் கர்த்தர் கட்டி போட்டாராம். நம் தேவன் ஆபத்து காலத்திலே நமக்கு உதவி செய்கிறவர். நம் தேவன் ஆபத்து காலத்தில் அகப்பட்டு கொண்டிருக்கிற நம்மை விடுவிக்கிறவர். நம் தேவன் ஆபத்திலே சிக்குண்டிருக்கிற நம்மை தூக்கி எடுத்து நிலைநிறுத்துகிற கர்த்தர் அவர். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பாருங்கள். அவர்களும் எரிகிற அக்கினி சூளையிலே மாட்டிக்கொண்டார்கள். வழியே இல்லை. ஏழு மடங்கு எரிகிற அக்கினி சூளை, ஏழு மடங்கு எரிந்து கொண்டிருக்கிற அக்கினி சூளையிலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவும் அகப்பட்டு கொண்டார்கள். அவர்களை சுற்றிலும் நெருப்பு, வெளியே வர முடியாது, வழி கிடையாது, வழியே இல்லை. அவர்களை ராஜா நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது நெருப்பிலிருந்து. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவரை காப்பாற்றும்படியாய் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர், சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் தம் பிள்ளைகளுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால், தன் பிள்ளைகளுக்கு ஒரு தீங்கு என்று சொன்னால், தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு சம்பவங்கள் நடக்கிறது என்று சொன்னால், கையை கட்டிக்கொண்டு சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அல்ல நம்முடைய தேவன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர், சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் அவர்களை விடுவிக்க, அவர்களுக்கு அந்த நெருப்பில் அக்கினி ஜுவாலையிலே அவர்களை காப்பாற்ற தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டார். அவரே இறங்கி வந்தார். அவர்களே அவரே இறங்கி வந்து சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை விடுவித்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய தேவன் வழிகளை உண்டாக்கி கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை தப்புவித்த கர்த்தர் உங்களையும் என்னையும் தப்புவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. வேதத்தில் வாசிக்கிறோம், ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொள்ளாமல், ஆமேன், சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். இந்த உலகத்துல யாருக்குங்க பிரச்சனை இல்லாத இருக்குது? உலகத்துல பிறந்த எல்லா மனுஷனுக்குள்ளும் பிரச்சனை இருக்குத்தாங்க செய்து. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. பெரிய பணக்காரனுக்கு பிரச்சனை இருக்குது, அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை இருக்குது, பிசினஸ் மேனுக்கு பிரச்சனை இருக்குது. எல்லா உலகத்தில் பிறந்த எல்லா மனிதனுக்கும் பிரச்சனை இருக்கிறதுங்க. அதே பிரச்சனை தாங்க உங்களுக்கும் எனக்கும் வந்திருக்கிறது. ஆனா ஒரு நல்ல செய்தி, அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு, வெளியே வருவதற்கு அவர்களுக்கு வழி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களையும் என்னையும் வெளியே கொண்டு வருவதற்கு ஒரு வழியை கர்த்தர் உண்டாக்குவார். ஒரு வழியை கர்த்தர் உண்டாக்குவார். அது எத்தனை கோடிக்கணக்கான கடன் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும், லட்சக்கணக்கான கடன் பிரச்சனை நீங்க இருந்தாலும் கர்த்தர் வழியை உண்டாக்குவார். அவருடைய பாதையிலே நீங்களும் நானும் அமர்ந்திருக்கும் போது, அவருடைய பாதத்தில் நீங்களும் நானும் அமர்ந்திருக்கும் போது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை ஆயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
நம்ம வழி அவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது தாங்க அவர் நமக்கு வழியை உண்டாக்குவாரு. நம்ம தாறுமாறான வழியில போயிட்டு இருந்தா அவர் நமக்கு வழியை உண்டாக்க மாட்டாரு. நம்ம வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து, அப்பா வழி தெரியாம இருக்கிறேன்பா, வழி இல்லாமல் இருக்கிறேன்பா, ஆண்டவரே என் பிரச்சனைக்கு வழி இல்லாம இருக்கிறேன்பா, ஒரு வழியை உண்டாக்கி கொடுங்கப்பான்னு சொல்லி அவருடைய சமூகத்துல கேட்கும் போது தேவன் நமக்கு நிச்சயமாகவே வழியை உண்டாக்கி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு வழியை கர்த்தர் உண்டாக்குவார். நீங்கள் இத்தனை ஆண்டு காலங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு வழியை கர்த்தர் உண்டாக்குவார். இந்த அதிகாலை வேளையிலே நான் உங்களுக்காக தேவனுடைய சமூகத்தில் நின்று சொல்லுகிறேன், உங்கள் பிரச்சனைகளுக்கான ஒரு புதிய வழிகளை கர்த்தர் உண்டாக்கி கொண்டிருக்கிறார். இது தேவன் உண்டாக்கி கொண்டிருக்கிற வழி, இது அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிற வழி. தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்யும்படியாய் வழிகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டிருக்கலாம். உன் வேலை ஸ்தலத்தில் எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டிருக்கலாம். அவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிய போகிறது என்ற சூழ்நிலை நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கலாம். இதோ கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை அக்கினியாய் உங்களை நோக்கி புறப்பட்டு வருகிறது. ஒரு ஈட்டியை போல புறப்பட்டு வருகிறது. என் தேவனுடைய பிள்ளைகளே, என் தேவனுடைய ஜனங்களே, உங்களுக்கான வழியை உண்டாக்குவதற்கு சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரலோகத்தின் ஆண்டவர் உங்கள் நடுவில் இறங்கி வந்திருக்கிறார். அவரே உங்களுக்கு வழியை உண்டாக்கி கொடுக்க போகிறார். எல்லா மனிதர்களும் உங்கள் வழிகளை அடைத்திருக்கலாம். எல்லா மனிதர்களும் உங்களுடைய உங்களுடைய வழிகளை அடைத்திருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பூட்டப்பட்டிருக்கிற வழிகளை, அடைக்கப்பட்டிருக்கிற வழிகளை கர்த்தர் திறவுகோலை கொண்டு, வார்த்தை என்கிற திறவுகோலை கொண்டு உங்களுடைய வழிகள் எல்லாம் தேவன் திறக்கிறார். இத்தனை ஆண்டு காலங்கள் நீங்கள் சிறைச்சாலையில் அகப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறீர்களா? இதோ தேவன் சாவியை போட்டு எல்லா வழிகளையும் அவர் திறக்கிறார். சாவி எது தெரியுங்களா? தேவனுடைய வார்த்தை தாங்க சாவி. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்கு தத்தங்கள் தாங்க சாவி. அந்த சாவியை கொண்டு உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கான வழியை திறக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள் சகோதரனே. சாவு ஒரு முடிவு அல்ல. உங்களுக்கு வழி இல்லைன்னு சொல்லி நீங்கள் செத்து போகக்கூடாது. பதினேழு வயசுல எங்கள் அப்பா அப்படிதான் செத்து போனார். அவருக்கு உடம்பு சரியாதனால, அவருக்கு உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டதுனால அவர் பதினேழு வயதில், அவர் என்னுடைய பதினேழாவது வயதில், என் தகப்பன் நாற்பத்தைந்தாவது வயதில் செத்து போயிட்டாரு. அவர் செத்து போயிட்டாரு. ஆனால் இன்றைக்கு நாங்கள் அனாதைகள் ஆக்கப்பட்டோம். அவர் மரித்து போய்விட்டார். இன்றைக்கு நாங்கள் அனாதைகளாக, ஒரு தகப்பனுடைய அன்பு இல்லாதவனாக பதினேழு வயதில் இன்றைக்கு வரைக்கும் ஒரு தகப்பனுடைய அன்பை என் இருதயம் எதிர்பார்த்து கொண்டேதான் இருக்கிறது. எங்களை நிர்கதியாக விட்டுவிட்டு என் தகப்பனார் போய்விட்டார். அருமையானவர்களே, வழி இல்லை என்று சொல்லி நீங்கள் செத்து போகக்கூடாது. உங்கள் இருதயம் சாவை விரும்பி கொண்டிருக்கிறதா?
உங்கள் சிந்தைகளை மாற்றுங்கள். வழியை உண்டாக்குகிற கர்த்தர் நம் கூட இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிற ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. தகப்பனே, நீர் வழியை உண்டாக்குகிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. வழிகளை உண்டாக்கி தருகிற தேவன் ஆண்டவரே. இந்த வேளையில கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுங்க ஆண்டவரே. என் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை மாத்துங்க ஆண்டவரே. என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை உண்டாக்குங்க ஆண்டவரே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லப்பா. உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றும் இல்லப்பா. நீங்க என் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்குங்க ஆண்டவரே. நீ என் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை கர்த்தர் காண பண்ண முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிறவரே, அற்புதங்களை செய்கிறவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ஐயா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. என் தகப்பனே, என் தகப்பனே, எங்களை கைவிடாத எங்கள் நேசரே, எங்கள் மீட்பரே, எங்களை விடுவிக்கிற இரட்சகரே, இதோ வழிகளை உண்டாக்கி கொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. பிரச்சனைகளில் இருந்து வழியை உண்டாக்கி கொடுங்க ஆண்டவரே. பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் வழிகளை கர்த்தர் உண்டாக்கி கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நீர்தான் ஆண்டவரே வழிகளை உண்டாக்கி கொடுக்கிறவர் ஆண்டவரே. சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. என் சகோதரருக்கு ஒரு வழியை உண்டாக்கி கொடுங்க, என் சகோதரிக்கு ஒரு வழியை உண்டாக்கி கொடுங்க, அவங்க பிரச்சனைகளுக்கு ஒரு வழியை உண்டாக்கி கொடுங்க. உம்மால முடியும் ஆண்டவரே. இந்த நாளில ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. அவருடைய இருதயம் சாவை விரும்புகிறது ஆண்டவரே. ஒருவரும் மரிக்க கூடாது, ஒருவரும் மரணத்துக்கு நேராய் கடந்து போகக்கூடாது. தேவன் ஒவ்வொருவரையும் விடுவிக்க முடியாய் செபிக்கிறேன், ஒவ்வொருவரையும் தப்புவிக்க முடியாய் செபிக்கிறேன், ஒவ்வொருவரையும் காப்பாற்ற முடியாய் செபிக்கிறேன். காப்பாற்றுகிறவரே, தப்புவிக்கிறவரே, விடுவிக்கிறவரே, இரட்சகரே, ஒவ்வொருவரையும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுவிப்பீராக ராஜா. அப்பா, நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் வழிகளை உண்டாக்கி கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தப்பிக்கொள்ளும்படியான வழியை உண்டாக்கி கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.